Welcome to the channel.
Hi குட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to mind beat channel. என்னோட பேர் விஜயலட்சுமி. நான் உங்களுக்கு ஒவ்வொரு கதையாக சொல்லிட்டு வருவேன்னா நீங்கள் கதையை கேட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மைண்ட் பீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வீங்களா? ஓகேவா? இப்போ நம்ம கதைக்கு போகலாமா?
வானம்பாடி பறவையும் குஞ்சுகளும் கதை பார்க்கலாமா?
வானம்பாடி குருவிகள்னால் சின்ன சின்னதாக இருக்கும். அது வந்து மோஸ்ட்லி இந்த நெல் பயிர் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல தான் இருப்பாங்க அவங்க. ஒரு வானம்பாடி குருவி, பெண் குருவி, ஆண் குருவி, ரெண்டு குழந்தைங்க நெல் வயலில் கூடு கட்டி வாழ்ந்துட்டு வராங்க. அப்போது அந்த நெல் பயிருக்கு வந்து அறுவடை செய்கிற நேரம் ஆகிப்போச்சு. அப்போ அதனால் அம்மா குருவிக்கும் அப்பா குருவிக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுதான். ஏன்னு கேட்குறீங்களா? அந்த சின்ன குருவிங்களுக்கு இன்னும் பறக்கவே தெரியாது. பறக்க தெரியாத குருவிங்க எப்படி வெளியில் போக முடியும்? இவங்க தூக்கிட்டும் போக முடியாது. நம்மள மாதிரி கையும் காலும் இல்லைல்ல அவங்களுக்கு, ரெண்டு கால் மட்டும்தான் இருக்கு. குருவி குஞ்சுங்களை அவங்க எப்படி எடுத்துகிட்டு போக முடியும்? இன்னும் நாலு நாளில் அந்த குழந்தைங்க பறக்கிற அளவுக்கு ரெக்க வளர்ந்துடும். ஆனாலும் இறத்தேட போகாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியில் இறத்தேட போயிடுறாங்க. போகும்பொழுது குஞ்சு குட்டி குருவிங்க கிட்ட இங்கே அந்த விவசாயி மட்டும் என்ன சொல்கிறாருன்னு கேட்டு வைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வந்த உடனே அந்த குஞ் குட்டி குருவிங்க அம்மாவை பிடிச்சிக்கிட்டு அழுவுதான். என்ன ஆச்சுடா செல்லோன்னு கேட்குறாங்களாம்.
விவசாயி வந்தார், நெல்லெல்லாம் முத்தி போச்சு, அக்கம் பக்கம் இருக்கிறவங்களெல்லாம் அறுவடைக்கு கூப்பிட்டுட்டு வரணும் நாளைக்கு அப்படின்னு சொல்லி அவர் பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போயிட்டாருமான்னு சொல்லிட்டு அழுதுங்க அப்படியே.
அவங்க அம்மா சொல்கிறாங்களா, ஓகே ஓகே, அதுக்காக நீங்கள் அழாதீங்க, அவர் இப்போல்லாம் அறுவடை பண்ண மாட்டார் அப்படின்னு மறுநாளும் அதே மாதிரி சொல்லிட்டு போனாங்களாம். மறுநாள் வந்தால் திருப்பியும் அழுவுதுங்களா. எங்களுக்கு பயமாக இருக்குமா, விவசாயி நாளைக்கு அவங்க சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு வர சொல்லியிருக்காரு, நெல் அறுவடை பண்ண போகிறாங்களா அப்படின்னு. உடனே அம்மா குருவி சொல்லுதான், நாளைக்கும் அவர் அறுவடை பண்ண மாட்டார், நீங்கள் பயப்படாதீங்க, இன்னும் ரெண்டு நாளில் நம்ம இந்த இடத்துல இருந்து காலி பண்ணிடலாம் அப்படின்னு அன்னைக்கும் அதே மாதிரி சொல்லிட்டு இற தேட போயிடுச்சான்.
வந்துட்டு திரும்பவும் குட்டி குஞ்சுங்க கிட்ட கேட்டுதான். அதுக்கு குஞ்சுங்க சொல்லிச்சான்,
விவசாயி வந்தார். வந்து பார்த்துட்டு அவங்க யாருமே வரவே இல்லை, வெயிட் பண்ணாரு. அதனால அவங்க பிள்ளைக்கிட்ட இனிமேல் யாரையும் நம்ம எதிர்பார்த்து புண்ணியம் கிடையாது,
நான் நீ அம்மா தங்கச்சி எல்லாருமே சேர்ந்து நம்ம இந்த நெல்லை அறுவடை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு போயிட்டாருமான்னு சொல்லி அழுதுங்களாம்.
உடனே தாய்க்குருவி சொல்லுதான், நாளைக்கு தானே உங்களுக்கு நல்ல ரெக்கம் முளைஞ்சிரும், அதுக்குள்ள நாளைக்கு கண்டிப்பாக விவசாயி அறுவடை பண்ணுவார் அப்படின்னு. அப்போ குழந்தைங்க கேட்குது, அது எப்படிம்மா நீங்கள் இன்னைக்கு மட்டும் சொல்கிறீங்க கரெக்டாக, இவ்வளோ நாள் மற்றவங்க வந்து உதவுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார், எல்லாரையும் எதிர்பார்த்துருந்தாரு, யாருமே வரல, இப்போ அவங்களே அறுவடைக்கு இறங்குறாங்க, அதனால் கண்டிப்பாக நாளைக்கு அவங்க அறுவடை செய்வாங்க. குழந்தைங்க அது ஏம்மா அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது குருவி சொல்லுது, அது ஒன்றும் இல்லைடா கண்ணுங்களா, அவங்களே வந்து அறுக்க போகிறாங்கன்றனால கண்டிப்பாக நாளைக்கு அறுவடை செய்வாங்க அப்படின்னு சொல்லிச்சான் தாய்க்குருவி. இதுலேருந்து என்ன தெரியுது குட்டீஸ் உங்களுக்கு? எப்போவுமே எந்த ஒரு விஷயத்துக்குமே யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்க கூடாது. நம்ம விஷயங்களை நாம தான் செய்யணும் இல்லையா? ஹோம்ஒர்க்கே இருக்குது, அண்ணன் எழுதி கொடுப்பா அக்கா எழுதி கொடுப்பான்ட்டு நம்ம நினச்சி இருக்கக்கூடாது. நம்மளோட வேலையை நம்ம தான் செய்யணும்.
எப்போவுமே மறுநாளைக்கு தேவையான புக்ஸு ஷார்ப் பண்ணி வச்ச பென்சிலு பென்னு எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வச்சுக்கிடணும். நம்ம சாக்ஸு நாமளே போடணும், ஷூவும் நாமளே போடணும். ஒவ்வொன்றுக்கும் பேரண்ட்ஸையும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. வேலையில் பேரண்ட்ஸுக்கு எப்போவுமே நிறைய வேலை இருக்கும் இல்லையா? காலையில் நம்மளோட வேலையை நாமளே செஞ்சுக்கிறது அம்மாவுக்கு நம்ம செய்கிற பெரிய உதவி. ஓகேவா குட்டீஸ்?
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே? அதனால எல்லாரும் இந்த கதையை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், MIND BEAT சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
நெக்ஸ்ட் வேற ஒரு கதையோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய் குட்டீஸ்.
Thank you for watching.